அக்காவோ அக்காவோ என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
வாடி சிட்டு, என்ன காலையில் இந்த பக்கம் வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லைக்கா, உங்களுக்கு செய்தி தெரியாதுல்ல, இந்த தெய்வானை பாட்டி இருக்குல்ல, தெய்வானை பாட்டி அது கீழே விழுந்துருச்சாங்க்கா வழுக்கி. எப்படி வந்துச்சுன்னு தெரிலக்கா. ஆனால் அந்த மாமியாருங்களாம் நினச்சிட்டு நம்ம தான் ஏதோ அதுங்க பொங்கல் போட்டி நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தான் தள்ளி விட்டோன்னு நினச்சிட்டு உட்காந்துருக்குதுங்கக்கா.
என்னடி சொல்கிற? தெய்வானை பாட்டி ஊந்துடுச்சா? எப்படி ஊந்துச்சு?
அக்கா அது பொங்கலுக்கு முன்னாடியே ஊந்துடுச்சுக்கா, அது வேற கதை. பொங்கல் போனதுனால வந்து உங்ககிட்ட சரியாக சொல்ல முடியல. எங்கள் மாமியார் வேறு வீட்டில் இருந்துச்சா, அதனால நான் வந்து வேலை செய்கிற மாதிரி ஆக்டிங் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு.
அப்படியாடி, பாவண்டி, நம்ம போய் பார்த்துட்டு வரோம்.
நீங்கள் பாவன் பார்க்க வாங்க, நான் ஜாலியாக பார்க்க வரேன், வாங்க போவோம்.
ஏண்டி இப்படி சொல்லுற? பாவண்டி வயசான காலத்தில்.
எப்படியோ வாங்க போய் பார்த்துட்டு வரோம்.
ஏண்டி அப்படியே உமாவுக்கோ லட்சுமிக்கு ஃபோன் போடுடி, அங்கே அப்படியே நேராக வர சொல்லி.
சரிக்கா சரிக்கா சரிக்கா. நான் ஃபோன் எடுத்துகிட்டு வரல, நீங்களே ஒரு ஃபோன் பண்ணுங்கள்.
ஹலோ, ஏ உமா, இந்த தெய்வானை பாட்டி கீழே ஊந்துருச்சாண்டி. இப்போ தான் வந்து சிட்டு சொன்னான். அது பொங்கலுக்கு முன்னாடியே ஊந்துருச்சான். அவள் பொங்கலில் நம்மகிட்ட சொல்லாமல் இருந்திருக்கா. வாடி நீனும் அப்படியே லட்சுமியை கூட்டுக்கிட்டு வாங்க, அப்படியே தெய்வானை பாட்டி வீட்டுக்கு வந்துடுங்க, நாங்களும் அப்படியே வரோம். சொல்லிட்டண்டி, போவோமா? அவள் அப்படியே வந்துடுறாளாம்.
ஏக்கா வீட்டில் உங்கள் மாமியார் இல்லையா?
தெரியலடி, எங்கேயோ வெளில போகிறேன்னுச்சு, அதுக்கப்புறம் வரல. வரும். தெய்வானை பாட்டி, தெய்வானை பாட்டி, உடம்பு எப்படி இருக்கு? யாருடி அது, என்ன பார்க்க வந்திருக்கிறது இப்போ? நான் தான் பாட்டி அஞ்சல வந்திருக்கேன். ஊந்துட்டிங்களாமே, எனக்கு தெரியவே இல்லை பொங்கலுக்கு முன்னாடியே. உங்கள் கூட்டத்தில் எவ்வளோ பார்த்த வேலை தாண்டி நான் போகிற வழியில் எதையோ போட்டு என்ன உழ வச்சுட்டாளுவோ. அப்படிலாம் இருக்காது பாட்டி, அவளோட தான் பார்க்க வந்திருக்காளோ. உங்களை ஊந்துட்டீங்கன்றதே அவளுங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். இப்போ எதுக்கு என்னை பார்க்க அவ்வளோ வந்திருக்காளுவோ? இன்னும் உசுரோட இருக்கணும் செத்துட்டேனான்னு பார்க்கவா? அப்படிலாம் சொல்லாதீங்க பாட்டி.
எம்மா அடிபட்டுருச்சு, நாங்கள் ஒரு கட்டுக்கிட்டு ஒன்று காணாமே கேள்விக்கு.
ஏன்டி கேட்க மாட்டீங்க, ஏன் கேட்க மாட்டீங்க? நான் ஊந்து கிடக்கிறேன்ல, அதான் உங்களுக்கெல்லாம் இலக்காரமாக போயிடுச்சு. சும்மா இருங்கடி, அவங்கள கிண்டல் பண்ணாதீங்க, பாவம். ஏ பாட்டியோ, எப்படி ஊண்ட? நீ தான் மரத்துக்கு மரம் நல்லா தாவுவ போவ எல்லாம் பண்ணுவ, அப்புறம் எப்படி ஊண்ட? உங்கள் கூட்டத்தில் எவ்வளோ பார்த்துட்ட வேலை தாண்டி நான் போகிற வழியில் எதையோ போட்டு நீங்கள் தான் உழ வச்சுட்டீங்க. என்னக்கா இந்த பாட்டி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு? நம்ம என்னக்கா பண்ணோம்? இதுங்க எது பண்ணாலும் நம்ம தான் காரணங்கிறீங்க.
ஏம்மா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏ சிட்டு, இங்க வா, தாத்தா கிட்ட வா, உன்னை பார்த்து அம்மா நாளாவது.
தாத்தாவை பற்றியா உள்ள இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி விளாட்ன கதையா பாட்டி படுத்து கிடக்குன்ட்டு வர்ற பொம்பளைங்கள்ட்டெல்லாம் சொல்லி விட்டுக்கிட்டு திரியிறாரு.
யோ கிழவா, நான் படுத்திருக்கேன்னு பார்க்கறியா? ஏந்தன்னு வச்சுக்க, அந்த கம்பை கொண்டு தலையிலே அடிச்சு கொண்டு போடுவையா. அவகிட்ட பயஞ்சுக்கிட்டு நிற்கிறேன்.
எப்போ செஞ்சாலும் செய்வான், ஏதோ படுத்திருக்கான்னு ஒரு ஆசையில அந்த பிள்ளைகிட்ட பேசணும், அது பொறுக்கலையா இவளுக்கு?
தாத்தா கம்முன்னு இருங்க, தா பாட்டி ஏந்துச்சு அவ்வளோதான், இருக்கிற ரெண்டு நல்லி எலும்பையும் உடச்சி சூப் வச்சு குடிச்சுவிடும்.
ஏண்டி வந்தது வந்தீங்க, ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு ஹார்லிக்ஸ் எதாவது வாங்கிட்டு வந்தீங்களாடி? ஐயோ மறந்துட்டோமே பாட்டி, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னொடனே ஓடி வந்துட்டோம் பார்க்கறதுக்கு. ஒன்றும் வாங்கிட்டு வராது விட்டோம், அடுத்த வாட்டி வாங்கிட்டு வரோம் பாட்டி.
உடம்பு சரியில்லாத நிலைமையிலும் பாட்டி காரியத்தில் கண்ணா இருக்கு. ஆமாம் ஆமாம் உமா.
பாட்டி ஆடு மாடெல்லாம் வளர்க்குறல்ல, அதில் ஏதாவது ஒன்று பாவம் நீ சாப்பாடு போடாமல் ஏதாவது செத்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ? ஏதாவது ஒன்று எங்களுக்கு கூட கொண்டு போய் பிரியாணி செஞ்சு சாப்பிட்றோம்.
அதெல்லாம் நான் பார்த்துப்பேன், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கடி. வந்துட்டாளுவோ ஆடு கோழி கேட்கறதுக்கு. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு இல்லைன்னு தான் இங்கே வந்திருக்காளுவோ. என்ன பார்க்க வாடி வந்தீங்க? வர்றவளுங்க வேறு கையை வீசிக்கிட்டாடி வருவீங்க எப்படி? பாட்டி அவளுங்க சும்மா பேசுகிறாளுங்க பாட்டி. நாங்கள் ஒன்றா உங்களை பார்க்க தான் வந்தோம் பாட்டி. ஏன் பாட்டி இப்படி நினைக்கிறீங்க? ஆமாம் பாட்டி, உண்மையாகவே தான். நான் வேணா எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லட்டுமா? நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்களா? அவரை என்னன்னு பார்க்க சொல்லட்டுமா? வேணாண்டி, அவனே அரை குறையாக படிச்சுட்டு டாக்டர் ஆயிருக்கான். அவன்கிட்ட போனால் என்ன ஊசி போட்டு கொண்டுடுவாண்டி. இல்லைனா நீ என்ன கொல்ல சொல்லிடுவே. திமிரை பற்றி அடி இதுக்கு போனால் போதுன்னு போய் வைத்தியம் பார்க்க சொல்லலான்னு பார்த்தா இது ரொம்ப தான் திமிரா பேசுது. சாவட்டும் விடு. அப்படிலாம் சொல்லாதீங்கடி. எதாவது அடிப்பட்ட துக்கத்தில் பேசிட்டு கிடக்கு, வேற ஒன்றும் கிடையாது. வாங்கடி நம்ம போவோம், அப்புறமா பாட்டி வந்து பார்ப்போம்.
எக்கோ நீங்கள் மட்டும்தான் அதை பாவம் பார்க்கலாம், எங்களுக்கெல்லாம் பாவமே இல்லை. எப்படி அடிபட்டிருக்கு, எத்தனை நாளுக்கு படுத்திருக்கும் பாட்டின்னு பார்க்க தான் வந்தோம்.
ஆமாம் ஆமாங்க்கா, ஓவராக பண்ணுதுக்கா. என்ன நீங்கள் வம்பு இழுத்துக்கிட்டே இருப்பீங்க. சரி வாங்க நம்ம வெளில போவோம்.